Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மானுஷ் அவர். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் ஜீவா சார்.
உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ்ல ஒரு 7 வயது சிறுவன், அதாவது 2ஆம் வகுப்பு படிக்கின்ற குழந்தையை வந்து கழுத்து நெரித்து கொன்றிருக்காங்க. ஏன்னு கேட்டா ஸ்கூல் டெவலப்மெண்ட்டுக்காண்டி, ஸ்கூல் டெவலப் ஆகணும், பெரிய லெவலில் பேரும் புகழும் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த நரபலி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இன்னொரு பையனை முயற்சி பண்ணி அவன் ஓடி வந்திருக்கான் தப்பிச்சு. இந்த நிலையில் இந்த பையன் இப்ப மாட்டிக்கிட்டு உயிர் போயிருக்கு. இந்த இன்சிடென்ட்டை நம்ம எப்படி புரிந்துக்கிறது? அங்க இருக்கக்கூடிய சோசியல் ஃபேக்டர் என்னவா இருக்கு? ஒரு ஸ்கூல் நடத்தக்கூடிய ஒரு ஓனர் இவ்வளவு பேக்வேர்டான ஒரு தாட் உடையவர் தான் அந்த ஸ்கூல் ஓனராகவே இருக்கிறாங்களா? நரபலி அப்படிங்கிற விஷயம் நீங்க சொல்ற பல நேரங்களில் கேரளாவில் நடைபெற்று இருக்கிறதுலாம் நடந்திருக்கு. ஆனா மேக்சிமம் படிப்பறிவு இல்லாத மக்கள், கிராமத்து மக்கள் சொத்துக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி யாராவது மாந்திரியம் அப்படின்னு சில முட்டாள்கள்கிட்ட போய் பணத்தை இழப்பாங்க, இப்படி குழந்தைக்கு உயிரை இழப்பாங்க. அது கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. ஆனா நார்த்ல ஒரு ஸ்கூல் ஓனரே இந்த மைண்ட் செட் உடையவன் தான் ஒரு ஸ்கூல் நடத்துறான் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதை நம்ம எப்படி பார்க்கணும், இதை எப்படி களையணும், நீங்க எப்படி பாக்குறீங்க?
தோழர், இந்த இக்னரன்ஸ் இருக்குல்ல, நீங்க மதம்னாவே இக்னரன்ஸை வந்து சீடு வந்து சோ பண்றது ஆரம்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அதுல எந்த விதமான சந்தேகமும் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ ஜீவித் புத்ரிக்குன்ட்டு நேற்று ஒரு ஃபெஸ்டிவல் கொண்டாடி இருக்காங்க பீகார்ல. அதுல என்னன்னா லாங் லைஃப் ஆஃப் சில்ட்ரனுக்காக ஃபாஸ்டிங் எல்லாம் வைப்பாங்க பேரண்ட்ஸ். அப்புறம் போய் ஒரு குளத்துல இல்ல ஒரு ஆறுல போய் முக்கிட்டு வருவாங்க வெளியே. நேத்து மட்டும் 46 குழந்தைங்க பெண்களோட உயிர் போயிருக்கு. எவ்வளவு பெரிய கொடுமை நினைச்சு பாருங்க. நானும் அப்படியே ஹெட்லைன்ஸ் படிக்கும் போது 46 லைஃப் கான்ட்டு போட்டிருக்கு. சரி, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதோ பஸ்ல விழுந்துட்டாங்க, இந்த போட் சர்வீஸ் வந்து கவுந்துருச்சு அப்படின்னு பார்த்தா இல்ல இல்ல இல்ல, பல இடத்துல இந்த ஒரு நம்பிக்கையினால போய் சாவறான். ஸோ ஆப்வியஸ்லி வந்து எங்க தோழர் இங்க இவங்க சனாதன தர்மா சனாதன தர்மான்ட்டு இவங்க வந்து எவ்வளவு வேணா பேசிக்கலாம், தன்னைத்தானவே பெருசா சொல்லிக்கலாம், நாங்க கிரேட்டஸ்ட், நாங்க ரொம்ப பழசு, நம்ம ஆதி காலத்துல இருந்து இருக்கோம், டைம்லெஸ் இம்மெமோரியல் எல்லாம் இல்லாத ஃபீலா விட்டுறலாம். மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் என்ன, மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் ரிலிஜன் வந்து ஸ்டூபிடிட்டியோட ஃபர்ஸ்ட் படியில ஏத்தி போகுது உங்களை. இன்னொன்னு வீடியோ பார்த்தா அந்த ரேலி எடுக்கிறாங்க பாருங்க, அங்க கத்தி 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 கத்தியா எடுக்கிறான், அத்தனை கத்தி ரேலில.
கேட்டா இது எங்களுக்கு பெருமை, நாங்க வீர பரம்பரைங்கிறான். ஒருத்தன் அந்த கத்தியை கையில எடுத்து அதை கண்டினியூஸா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தானா எங்கேயோ ஒரு இடத்துல வெட்டுவான் அவன். அப்புறம் யாரை வெட்டுவான்? மதத்துல. சோ இந்த மத போதைங்கிறது கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு போதை, இது இறங்காது, இது வேற வேற. இது எஜுகேட்டட் அன்எஜுகேட்டட் எல்லாம் இல்ல தோழர். நீங்க ஸ்கூல் சொல்றீங்க, ஐயோ ஸ்கூல் நடத்துறவரு, இங்க எஜுகேட்டட் மக்களை ஏன் பிஜேபி சப்போர்ட் பண்ணலையா? நீங்க அப்பர் காஸ்ட் பிராமின்ஸ் எடுத்தாதான் அவங்கதான் பிஜேபியோட கிரீம் குரூப்.
இல்ல இல்ல அறியாம இல்ல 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 தோழர், இந்த இடத்துலதான் நம்ம கொஞ்சம் நம்ம இதை சமூகத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னசென்ஸ்ல அவன் இயல்பா அவனுக்கு இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை, சடங்குகள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் பேக்வேர்டு பீப்புளும் ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளும் பிஜேபியை, இந்துத்துவாவை, மதவாதத்தை ஆதரிப்பது என்பது வேற. சுயநலத்துக்காக ஆதாயத்துக்காக அப்பர் காஸ்டோ அல்லது அப்பர் மிடில் கிளாஸ் ஆதரிப்பது என்பது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப பெரிய பெரிய அதானிகள் அம்பானிகளுக்கு பிஜேபி ஆதரிப்பது வந்து மத நம்பிக்கையோ கடவுள் நம்பிக்கையோ இல்ல இல்ல, அது ஏதோ சம் ஆதாயம் இருக்குல்ல, பெனிஃபிட் இருக்குல்ல, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா, 100%. ஆமா ஆமா ஆமா. சோ அங்கதான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க பெனிஃபிட் மட்டும் பார்த்து மக்கள் அவனுக்குள்ள இப்போ வன்மம் இருக்குல்ல உள்ள இருக்கிறது. இன்னைக்கு பிராமின்ஸோட ஒட்டுமொத்த ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ஒரு ஓட் ஷேர் வந்து அவன் கார்னர் பண்ணி வச்சிருக்கான் பிராமின்ஸ். நேத்து இங்க பாத்தீங்களா அந்த நியூஸ? முருகன் போனாரு இங்க அந்த திருநெல்வேலியில ஒருத்தர் வீட்டுக்கு பூணூல் கட் ஆயிடுச்சுன்ட்டு.
ஆமா.
அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல எல்லாம் பார்த்தா அங்க ஐ விட்னஸ் அக்கௌண்ட் எல்லாம் எடுத்து கணக்கு வச்சு பார்த்தா ஒருத்தனுக்கும் பூணூல் கட்டாவல, ஒன்னும் ஆகல, இவன் பாட்டுக்கு பொருளை கிளப்பி விட்டான். அந்த மாதிரி சம்பவமே நடக்கலங்கிறாங்க. வேற வேற லெவல்ல இப்போ பார்ட்டிய ஒரு பாலிடிக்ஸ வந்து தன்னோட வன்மத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறாங்க. பெஸ்ட் ஃபனல் பிஜேபி தான். ஸோ இந்த அப்பர் காஸ்ட் ஓட இந்த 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 நம்ம நம்ம இந்த இந்த டிபேட் எப்படி ஆரம்பிச்சது? இதுல வந்து எஜுகேட்டடா இருக்காங்களே, இப்படி பண்றாங்களே, இவங்க மோஸ்ட் எஜுகேட்டட் குரூப் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். That is not common sense வந்துச்சுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு அர்த்தம் என்னன்னா உன்னோட ஹேட்ரட் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கு, ப்ரையாரிட்டியா கொடுத்துருக்க, உன் வன்மத்தை ப்ரையாரிட்டி கொடுத்துருக்க. ஸோ கண்டினியூட்டில இந்த மாதிரி ஒரு ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்றது, முட்டாள்தனமா இருக்கிறது ஃபாலோ பண்றது. இவன் விநாயகர் சிலையை வந்து இப்போ விநாயகர் சதுர்த்தி போச்சு, இப்ப பார்த்தோம் எத்தனை வீடியோஸ் தோழர், குப்பை மாதிரி கொட்டுறான், மிதிக்கிறான், உதைக்கிறான் அதை விநாயகரை. ஆனா யாரோ ஒருத்தர் லட்டுன்னு பேசிட்டா அவ்வளவுதான், கொந்தளிக்கிறான், எங்க லட்டு லட்டு ஃபீலிங் ஆயிடுச்சுன்ட்டு. நீ எப்படி நடந்துகிட்ட? நீ ஒரு கடவுளை உருவாக்குற, நீ கடவுளை உடைக்கிற, நீ கடவுளை குப்பையில போடுற, எது வேணா பண்ணலாம், அர்த்தம் பண்ணக்கூடாது.
இந்த பவன் கல்யாண் வந்து தோழர் கண்டினியூஸா மேரேஜ் பண்ணி டைவர்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஒரு போஸ்ட் போட்டா அதுல என்ன இருக்கு? சனாதன தர்மால மல்டிபிள் பார்ட்னர்ஸ் அலோவ் பண்றாங்கிறாங்க. அப்போ நீ எதுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கா கூற? முஸ்லிம்ஸ் நாள் வச்சுக்கிட்டாங்க, நாள் வச்சுக்கிட்டான், நாள் கல்யாணம் பண்ணிக்கிறான், உனக்கு என்ன, உனக்கு எதுக்கு அங்க வரையுது? இங்க ரிலிஜன் என்ன பண்ணும்னா எது பண்ணாலும் ஜஸ்டிபிகேஷன் ஒன்று கொண்டு வந்து வச்சிரும். நீங்க எந்த தப்பு பண்ணாலும் அதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கு. சோ நீங்க எது வேணா பண்ணிட்டு இருங்க, அதுக்கு ஒண்ணு ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு முட்டு முட்டு கொடுத்துட்டே இருக்கும். அண்ட் இதுல திரும்பவும் போறது இல்ல தோழர். அது ஒரு மர்டர்ல கத்துக்கிட்டாங்களா? இல்ல கத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல பல உயிர் இந்த ஜீவித் புத்ரிக் இந்த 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 ஒரு ஃபெஸ்டிவல்ல 46 உயிர் ஒபிஷியலா போயிருக்கு. இது ஒபிஷியல் கவுண்ட், 15 டிஸ்ட்ரிக்ட்ல வந்த ரிசல்ட் இது. இத்தனை உயிர் போனாலும் கவலை இல்லை. Lessons will not be learned. இப்படி பண்ணி ஆகணும்னா பண்ணி ஆகணும். அது யார் ரிலிஜன் சொல்லுச்சு? ரிலிஜன்னா யாரு யாரும் தெரியாது. கூத்து இதுல சனாதன தர்மாக்கு ஒரு டெபினிஷனே இல்ல. அது வேற ஒரு பெரிய கூத்து. சோ இஷ்டத்துக்கு யார் வேணா எது வேணா உருவாக்கிடலாம், எது வேணா உள்ள கொண்டு வந்துடலாம், எந்த கதை வேணா கொண்டு வந்துடலாம், எந்த சடங்கு வேணா கொண்டு வந்துடலாம், அவங்க அவங்க கன்வீனியன்ஸ்க்கு எந்த பூஜையை வேணா கொண்டு வந்துடலாம். அது கடவுளும் உருவாக்கிடுறாங்கல்ல. இங்க ஜக்கியை பாருங்க, ஒரு புது கடவுள் லிங்க பைரவின்ட்டு உருவாக்கிட்டா அப்படி. ஆனா அதே ஆசிரமத்துல இந்த லிங்க பைரவி ஃபெமினைன் பவருக்கு நாங்க வேண்டிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இதே ஆசிரமத்துல ஜக்கியோட ஆசிரமத்துல கேங் ரேப் ஆயிருக்கு, எஃப்ஐஆர் ஆயிருக்கு 2021ல. மூடி மறைச்சிட்டாரு. அதை பத்தி பேசினா யாரும் கேட்க ஆள் இல்ல. இப்போ ஒரு டாக்டர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. ஈஷா ஃபவுண்டேஷன்ல ஒரு டாக்டர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மனுஷன் வந்து கோயம்புத்தூர் ஸ்கூலா போய் ஜக்கியோட மொபைல் கிளினிக் ஒண்ணு நடத்துறாரு. 19 கிளினிக் இருந்தது மொபைல் கிளினிக், இப்போ 3 நாள் தான் இருக்கு போல, எல்லாம் கண்ணமாயிடுச்சு போல. அந்த ஒரு கிளினிக் நடத்துற டாக்டர் வந்து போய் பொண்ணுங்களை போய் கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களை போய் பயங்கரமா மொலஸ்ட் பண்ணியிருக்காரு. மொலஸ்டேஷன் நடந்திருக்கு. பொண்ணுங்கெல்லாம் ஒரு மீட்டிங்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் அந்த ஆளை தூக்கிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் இன்னும் அதை ஆம்பிட்டை வந்து இன்னும் பெருசாக்கல, அந்த ஸ்கோப் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இன்னும் பெருசாக்கல.
மதத்து பின்னாடி இது வேணா பண்றதுக்கு இருக்கு தோழர். Licence to do anything, everything and anyway you want. எப்படி வேணா பண்றதுக்கு ஒரு லைசன்ஸ், அவ்வளவுதான். அது ரொம்ப கன்வீனியன்ட் ஆக்கிடுது லைஃப் எல்லாத்துக்கும். தப்பு செய்யறவனுக்கு லைஃப் ரொம்ப கன்வீனியன்டா போயிடுது.
அதான் இது சடங்குகள், மதம், கடவுள் இந்த பேரை வைத்துக்கொண்டு அதை நோக்கி கேள்வி கேட்டா மதம் புண்படுது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடுறாங்க. இப்போ ஒரு 7 வயது குழந்தை வந்து கடவுளின் பேரால் நரபலி இந்த மாதிரிலாம் அவங்க கதற கதற கொலை செஞ்சிருக்காங்களே, இது மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துமா? என்னுடைய கேள்வி அதான். இப்ப அவர்கள் திருந்துவார்கள் அப்படிங்கிறது ஒரு
இல்ல தோழர், அதான் சொல்றேன். எப்படி அவேர்னஸ் எப்படி ஏற்படும்? எந்த மாதிரி அவேர்னஸ் வரும்னு நினைக்கிறீங்க?
7 வயசு குழந்தை கதறது, 7 வயசு புள்ளைய கதற கதற கொன்றிருக்காங்க. மதத்தின் பேரில், சடங்குகளின் பேரை சொல்லிதான் கொன்றிருக்காங்க. இதையெல்லாம் சொல்லிதான் எங்களை ஏமாத்துறீங்களாடாங்கிறது குறைந்தபட்சம் அந்த குழந்தைய இழந்த தந்தை கூட வராதா? இதையெல்லாம் சொல்லிதான் எங்களை ஏமாத்துறீங்களாடான்னு.
டைம் தான் சொல்லும் தோழர், டைம் தான் சொல்லும். பட் இன்னும் எத்தனை இன்சிடென்ட் நடந்திருக்கு இந்த நாட்டுல, எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு, திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, திருந்திருக்கலாம். இல்ல இன்னும் அது ரொம்ப இன்னும் அந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் ஃபோர்ஸஸ் ஹிந்துயிசம்ல இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்த ஹிந்துசம்ல ஃபண்டமெண்டலிஸ்ட் ஃபோர்ஸஸ்னா நம்ம முஸ்லீம் ஃபண்டமெண்டலிஸ்ட் ஃபோர்ஸஸோ இல்ல கிறிஸ்டியன்ல இருக்கிற ஃபண்டமெண்டலிஸ்ட் ஃபோர்ஸஸோ அவங்க சப்போர்ட் பண்ணி பேச போறோமா? இல்ல. இந்தியால நீங்க பவர்ல இருக்கீங்க, அதனால பேச வேண்டிய அவசியம் இருக்கு. மெஜாரிட்டேரியன் பாப்புலேஷன் அது இருக்கு, அதனால இது பேசுறோம். அந்த மதுவந்தியோட வீடியோ ஒண்ணு பார்த்தேன், அந்த பாஜக வந்து இருக்குல்ல காமெடியனு,
ஆமா, அவங்க அந்த கோபி சுதாகரை கண்டித்து, கோபி சுதாகரை கண்டித்து.
அந்த மதுவந்தி கோபி சுதாகரை கண்டித்து அந்த வீடியோ போடுது அந்த அம்மா. முஸ்லீம் பத்தி பேசியிருப்பியா, அந்த கிறிஸ்டியன் பத்தி பேசியிருப்பியா, மூக்க உடைச்சிருப்பாங்க அப்படி இப்படின்ட்டு. எது எடுத்தாலும் அந்த முஸ்லீம் கிறிஸ்டியன் முஸ்லீம் கிறிஸ்டியன் உள்ள கொண்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஏதோ பண்ணிட முடியுமா? என்ன பண்ணி யோ அல்லா அல்லா அட்டுழியம் பண்றீங்க, மாஸ்க் இடிச்சு தள்ளுறீங்க, சர்ச்சை இடிச்சு தள்ளுறீங்க, இன்னும் என்ன பண்ண போறீங்க? முஸ்லீம்னா வீடை பார்த்த உடனே முஸ்லீம் வீடு இருக்கிறீங்க, புல்டோசர் அடிச்சு நொறுக்குறீங்க. Violent crimes 750 violent crimes against Christians record ஆயிருக்கு. Muslims against hate speech record ஆயிட்டு இருக்கு. கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு மேல நாங்க ஹிந்துஸ் நாங்க கம்முன்னு போயிட்டு இருக்கோம், நாங்க ஹிந்துஸ் நாங்க கம்முன்னு போயிட்டு இருக்கோம், பண்றதை பண்ணிட்டு நாங்க ஹிந்துஸ் கம்முன்னு போயிட்டு இருக்கோம், கம்முன்னு போயிட்டு இருக்கோம். எவ்வளவு லைக் ஹைட்ஸ் ஆஃப் இதெல்லாம் இல்ல. ஸோ உங்க இன்டாலரன்ஸ் வந்து ரொம்ப உச்சத்துல இருக்கு இப்போ. இது ஒரு சமூகத்துக்கு சரியான விஷயம் இல்ல. பவன் கல்யாண் பாத்தீங்களா, என்ன பேச்சு பேசுறான் அந்த ஆளு? லட்டு லட்டு சென்சிட்டிவ் விஷயம் சொல்லக்கூடாதுங்கிறாரு. அவர் கரெக்டா தான் சொன்னார் கார்த்தி.
அப்ப அம்மா சென்சிட்டிவ் இஷ்யூ இருக்கு, நான் இதை பத்தி கமெண்ட் பண்ணலங்கிறாரு. இந்த ஆள் என்னன்னா, நீங்க எப்படி சென்சிட்டிவ் இஷ்யூன்னு சொல்லிடலாம், சென்சிட்டிவ் இஷ்யூ தான், நீங்க அதுக்கு தான் கூற. இந்த ஆள் வந்து சங்கி ஆகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ரீசனபிளா கொஞ்சம் பேசிட்டு இருந்தா அப்படி கம்ப்ளீட்லி கான். எதோ வளர வேண்டியது, எதோட ரீசனிங் கொடுக்கணும்ல சப்போர்ட் பண்ணி. தோழர், இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்னால ஒரு சமூகத்துல மாற்றம் வரும்னா ரொம்ப டவுட்ஃபுல்லா இருக்கு. இன்னும் நம்ம சமூகத்துல இந்த மாதிரி இந்த 7 வயசு குழந்தையோட மரணத்தினாலேயோ இல்ல 46 குழந்தைங்க இறந்து போறனாலேயோ இந்த மாதிரி பல இன்சிடென்ட் நடந்தாலும் ரொம்ப கஷ்டம். எனக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் வந்து மக்கள்லாம் இல்ல, இந்த பார்ப்பனிய வழிபாடு நம்மளுக்கு வேணாம், இயற்கை வழிபாடா இருந்த ஒரு மதத்தை இப்படி திருப்பி விட்டாங்களே அவங்க சுய லாபத்துக்காக. ஸோ அந்த புரிதல் இன்னும் ரொம்ப ரொம்ப இன்னும் ரொம்ப காலம் இருக்கு. அப்படி வர்றதுக்கு நம்ம சமூகம் இன்னும் ரொம்ப மக்கி போய் நஷ்டத்துக்கு கஷ்டப்பட்டு வெளியே வந்துதான் திருந்துவோம்.
கண்டிப்பா இது மிகப்பெரிய கோர செயல். அந்த குழந்தைக்கு ஜாதி, மதம், கடவுள் இது எதுவும் கிடையாது. பச்சை குழந்தை இந்த உலகத்துக்கு வந்தது. அதனுடைய இவர்களுடைய மூட நம்பிக்கைக்காக, பிற்போக்குத்தனங்களுக்காக ஒரு பச்சை குழந்தையோட உயிர் போயிருக்கு. அந்த குழந்தை ஒன்றும் பெரிய ரேஷனல் வீட்டுல பிறந்த குழந்தையா இருக்க வாய்ப்பு இல்லை. அது ஒன்றும் பெரிய புரட்சியாளர் குழந்தை கிடையாது. அது ஹிந்து ரிலிஜன் ஃபெய்த் உள்ள குழந்தையா தான் இருக்கும். இந்த அளவுக்கு நடக்கிற கொடுமைகளை தடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்கு. தொடர்ச்சியாக இதை சுட்டிக்காட்டி இதன் மூலம் என்ன, இதோட ரூட் என்னன்னு கேட்டு அதை களைய வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கும் ஜனநாயக செயற்பாட்டாளர்களுக்கும் இருக்குன்னு நம்புறேன். பார்ப்போம், உங்களை போன்றவருடைய தொடர்ச்சியான இந்த உரையாடல் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி தோழர், மிக்க நன்றி.